டிவி கேபினட்டோட சைஸ் வந்து பதினொன்றைக்கு ஏழு. ஃப்ளவர் வாஷ் வைக்கிறதுக்காக இந்த மேடை. அதே போல் பேக்ரவுண்ட் லைட்டிங் எல்லாமே கொடுத்துருக்கோம். எல்லாமே ஃபுல்லாக முழுக்க முழுக்க ப்ளைவுட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம மைக்கை போட்டு பண்ணியிருக்கோம். லைட் செட்டிங்லாம் கொடுத்துருக்கோம். கூடவே வந்து எலக்ட்ரிஷனும் நல்லா ஒத்துழைச்சாங்க. கிரே அண்டு ஒயிட் மைக்கை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆயில் ஃபுல் அவுட்டும் டேண்டம்லேயே போட்டு கொடுத்துட்டோம். கிளாஸ் பார்ட்டிஷன் அது நம்ம எடுத்தும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜோட அளவை விட்டுட்டு நம்ம கபோர்ட் பண்ணியிருக்கோம். கார்னர் கபோர்டு ரெண்டு ரோ போட்டு கொடுத்துருக்கோம். கபோர்டுக்கு மேலேயும் வந்துட்டு லைட்டிங் கொடுத்துருக்கோம். அழகாக இங்கிருந்து அந்த அவுட்டர் சைடு வரைக்கும் போயிட்டு திரும்புகிற மாதிரி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து மிரர் போட்டு கொடுத்துருக்கோம். ட்ரெஸ்ஸிங் மிரரு இது. Welcome to Vinothini Interior. நான் உங்கள் மனோ. நாம் இப்போ வெள்ளூரில் நியூ சைட் ஒன்று முடிச்சிருக்கோம். இந்த சைட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். டிவி கபோர்டு, பெட்ரூம் கபோர்டு எல்லாமே நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க் எல்லாமே வந்துட்டு நம்ம டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அதனால யாரும் video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிவிடுங்க. அதே போல் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரும் வந்துட்டு என்னுடைய நம்பர் தான். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்னாலும் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். நான் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சைட்டோட லொக்கேஷன் வந்துட்டு வெள்ளூரில் விருதம்பட்டுன்ற ஏரியாவில் ஆல்காட் நகரில் தான் இந்த சைட் இருக்குது. இந்த சைட்டில் தான் நம்ம எல்லா ஒர்க்குமே பண்ணியிருக்கோம். என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஒவ்வொன்றா டீட்டெயிலாக வந்துட்டு நாம் இப்போது பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ என்ட்ரி ஆனதுமே ஹால் இருக்குது. இந்த ஹாலில் தான் வந்துட்டு நம்ம T.v cabinet பண்ணியிருக்கோம். இந்த டிவி கேபினெட்டோட சைஸ் வந்து பதினொன்றைக்கு ஏழு இந்த அளவில் தான் நம்ம இதை பண்ணியிருக்கோம். இந்த பேக்ரவுண்ட் எல்லாமே பார்க்குறீங்க இல்லையா, இந்த பேக்ரவுண்ட் எல்லாமே ஃப்ளூட்டட் பேனலு. சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ளை போர்டு தான். டிவி மாட்டுறதுக்காக நம்ம ப்ளை போர்டு போட்டிருக்கோம். அதே போல் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்துட்டு ஏழுக்கு ரெண்டரையில் வந்து இந்த ஃபுல் பாக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுலேயுமே வந்துட்டு எல்லாமே ஹேண்டில்லெஸ் டோர் தான் வச்சுருக்கிறோம். ஏன்னா அப்போ தான் நீட்டாக பார்க்க அழகாக இருக்கிறதுனால. அதே போல் மூணு ட்ராவும் வந்துட்டு ஹேண்டில்லெஸ் தான். நம்ம கீழே இருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஹேண்டில்லெஸ் நல்லா ஈஸியாக நல்லா சாஃப்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே போல் இங்கே ஒரு சின்னதாக ஒரு மேடை வச்சுருக்கிறோம். இது ஃப்ளவர் வாஷ் வைக்கிறதுக்காக இந்த மேடை. அதே போல் இந்த ட்ராக் பாக்ஸ் மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா செட்டப் பாக்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஆறு இன்ச் ஹைட்டில் வந்துட்டு நம்ம சின்னதாக மேடை மாதிரி கொடுத்துருக்கோம். அதே போல் பேக்ரவுண்ட் லைட்டிங் எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த T.v cabinet எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். இதே ஹாலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஹாலுக்கும் டைனிங் ஹாலுக்கும் நடுவில் பில்லர் பண்ணியிருக்கோம். ப்ளைவுட் பில்லர் தான் இது. எல்லாமே ஃபுல்லாக முழுக்க முழுக்க ப்ளைவுட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம மைக்கை போட்டு பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபுல் வியூ பாருங்கள். இதில் வந்துட்டு மொத்தம் ஏழு பில்லர் இருக்குது, நாலு பாக்ஸ் வச்சுருக்குறோம். அந்த பக்கமும் ஓப்பனாக இருக்கும், இந்த பக்கமும் ஓப்பனாக தான் இருக்கும். இதில் நம்ம ஏதாவது பொம்மைங்க இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். இதுலேயும் வந்து நம்ம லைட் செட்டிங்லாம் கொடுத்துருக்கோம். இந்த லைட் செட்டிங் எல்லாமே நம்ம ஏற்பாடு பண்ணது தான், நம்ம ஐடியா பண்ணி தான் ரெடி பண்ணோம். நமக்கு கூடவே வந்து எலக்ட்ரிஷனும் நல்லா ஒத்துழைச்சாங்க. எங்கள் இந்த சைட்டில் இருந்த எலக்ட்ரிஷன்லாம் நமக்கு ரொம்பவே ஒத்துழைச்சாங்க. அப்படியே நம்ம டைனிங் ஹால் என்ட்ரி ஆனோம் அப்படின்னா வந்துட்டு டைனிங் ஹால் பக்கமும் வந்துட்டு கீழே நம்ம எட்டுக்கு ரெண்டு அடின்ற லெவலில் வந்துட்டு நம்ம பாக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த பாக்ஸ் வந்துட்டு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே டைனிங் டேபிள் யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே நம்ம வச்சுக்கலாம். இதுக்குள்ளே நம்ம நடுவில் வந்துட்டு ஷெல்ஃபும் ஃப்ரீ ஷெல்ஃபும் போட்டு கொடுத்துருக்குறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சைடு வந்துட்டு ஒரு ஏழு டோர் வச்சாப்புல இந்த பாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல வந்துட்டு நம்ம டைனிங் டேபிள் போட்டாலுமே வந்துட்டு டிஸ்டர்பன்ஸ் ஆகாத அளவுக்கு தான் நம்ம ஒவ்வொன்றா மெஷர் பண்ணி நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த பில்லர்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே நாங்கள் நீட்டாக பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே லெவலுக்கு எல்லாமே வந்துட்டு நல்லா நீட்டாக ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த பில்லரு இந்த பில்லரோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாறுக்கு ஒன்பது அடி இந்த பில்லரோட சைஸு. அப்படியே நம்ம இந்த டைனிங் ஹாலிலேருந்து நேராக உள்ளே போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம kitchen இருக்குது. இந்த கிச்சனில் வந்துட்டு நம்ம கீழே வரைக்கும் தான் பண்ணியிருக்கிறோம். மற்றபடி மேலெல்லாம் வால் பாக்ஸ் எல்லாம் எதுவும் பண்ணலை, கீழே மட்டும்தான் பண்ணியிருக்கிறோம். இந்த கிச்சனோட சைஸும் பெருசு தான். நாம் இப்போ இதை ஒன் பை ஒன்னாக என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். நாம் இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மைக்கை வந்து கிரே அண்டு ஒயிட் மைக்கை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்திலாம் வந்துட்டு கலர் காம்பினேஷன் வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் சும்மா லைட்டாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் நம்ம லைட்டாக யூஸ் பண்ணியிருக்கிறோம் ஒயிட்டு. அதே போல் இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிற ட்ரே எல்லாமே டேண்டம் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே சாஃப்ட் ஃப்ளோஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். டேண்டமுக்கு மட்டும் சாஃப்ட் ஃப்ளோஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். மற்றபடி எல்லாமே நார்மல் இன்ச்சஸ் இதெல்லாம் தான் you use பண்ணியிருக்கிறோம். எல்லாமே பிராண்டட் தான், இப்கோ இன்ச்சஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மேலே பிளைன் டேண்டம் பேக்ஸ் போட்டிருக்கோம். கீழே வந்து கப் அண்ட் சாசர் டேண்டம் போட்டிருக்கோம். அதே போல் சிங்க்குக்கு கீழே வந்து டபுள் டோர் வச்சுருக்கிறோம். அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடுவில் ஷெல்ஃப் போட்டு கொடுத்துருக்கோம். ஃப்ரீ ஷெல்ஃபு தான். வேணாம் அப்படின்னா கூட எடுத்துடலாம், வேணும்னாலும் அப்படியே வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரீ ஷெல்ஃபு தான் போட்டு கொடுத்துருக்குறோம். நெக்ஸ்ட்டு அப்படியே கார்னர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா one eighty degree inches use பண்ணி நம்ம டபுள் டோராக போட்டு கொடுத்துருக்குறோம். ஏன்னா இது வந்து ரெண்டு டோராக இருந்துட்டால் பிரச்சனையே இல்லை. ஏன்னா நம்ம கார்னர் டோரு போட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஃபோல்டபுள் டோராக போட்டோம் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்றதுனால சரி நம்ம இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து one eighty degree inches use பண்ணி போட்டிருக்கோம். அதே போல் நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆயில் ஃபுல் அவுட்டும் டேண்டம்லேயே போட்டு கொடுத்துட்டோம். கிளாஸ் பார்ட்டிஷன் அது நம்ம எடுத்தும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவையான அளவு அட்ஜஸ்டபுள் ஸ்டாண்டும் இருக்குது அதில். ஏன்னா நம்ம தேவையான அளவு ஏற்றிக்கலாம் இறக்கலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்ட் க்ளோஸ் தான் வந்துட்டு. அடுத்த ரோ பார்த்தீங்கன்னாக்கா பேஸ்கெட் இருக்குது. இதுவும் வந்து டேண்டம் பேஸ்கெட் தான் போட்டு கொடுத்துருக்கோம். மேலே வந்துட்டு கட்லரி கட்லரி பிவிசி கட்லரி போட்டு கொடுத்துருக்கோம். அதே போல் அது கீழே வந்துட்டு பிளேட் ஸ்டாண்டு. நாம் இதை பிளேட் வந்துட்டு நிற்கவும் வச்சுக்கலாம். அதே போல் இதில் நிற்க வச்சுட்டு மீதி வந்துட்டு நம்ம கீழேயும் வந்துட்டு அடிக்கவும் வச்சுக்கலாம். தட்டுங்களை space எல்லாமே நல்லா பெருசு பெரிய ஸ்பேஸாக தான் வச்சு கொடுத்துருக்குறோம். இந்த பேஸ்கெட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி செவன் பை தேர்ட்டி இந்த சைஸ் தான் வந்து நம்ம இதை பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு சிலிண்டர் வைக்கக்கூடிய அளவுக்கு நாம் அந்த இடத்துல டோர் போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கும் வென்டிலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியே அந்த கிச்சன்லேயே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரிட்ஜ் சைடு பாக்ஸ் இது பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஓப்பனாக இருக்கிற ஏரியா வந்து ஃப்ரிட்ஜு வந்துடுது. அதனால் அது அதை ஃப்ரிட்ஜோட அளவை விட்டுட்டு நம்ம கபோர்ட் பண்ணியிருக்கோம், கார்னர் கபோர்டு. இந்த கார்னர் கபோர்டும் வந்துட்டு ஒயிட் அண்ட் கிரே இந்த காம்பினேஷன் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுலேயும் வந்துட்டு நம்ம one eighty degree hinges use பண்ணி நல்லா ஃபுல்லாக திறக்கிற மாதிரி நம்ம இதை போட்டு கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்துட்டு இதெல்லாமே வந்து நம்மளே யோசித்து வீட்டுக்காரங்களை கேட்காம நம்மளே இதெல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களையும் கூப்பிட்டு நம்ம காமிச்சோம். அவங்களும் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனாங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கார்னரில் இருக்குங்க இல்லையா, அதனால். அதே போல் மேலேயும் வந்துட்டு லைட்டிங்கும் கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ராவாக பேனல் பண்ணி அதுக்கும் லைட்டிங்கும் கொடுத்துருக்கோம். அப்படியே இது ஆப்போசிட் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டோர் ரூம் இருக்குது. இந்த ஸ்டோர் ரூமில் வழக்கம் போல் எல்லாமே ஸ்டோர் பண்ணுற மாதிரி தான். அதனால் அதை பார்க்க வேணாம். நம்ம அடுத்து பெட்ரூம் போயிடலாம். நம்ம பெட்ரூமில் வந்துட்டு வார்ட்ரூப் கபோர்ட் பண்ணியிருக்கோம். அதே போல் சேர்த்து மேலேயும் லாஃப்ட் கபோர்ட் எல்லாமே பண்ணியிருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு கபோர்டு ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. ரெண்டு ரோ போட்டு கொடுத்துருக்கோம். ரெண்டு ரோ போட்டு கொடுத்ததுனால வந்து நல்லா அழகாக மடித்து வச்சுருக்காங்க. அது போல் அது கீழே ரெண்டு ட்ரா வச்சு கொடுத்துருக்குறோம். இந்த கபோர்டோட ஃபுல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எல்லாமே நம்ம இந்த வார்ட்ரோப் கபோர்ட்ஸில் வரைக்கும் ஹவுஸ் ஓனர்ஸை கேட்டு கேட்டு தான் எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் ஒவ்வொன்றுத்தையும் வந்து. அதே போல் இந்த மெரேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பன் மெரேர் தான் இது. இது போல் தான் வந்து வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க ஹவுஸ் ஓனரு. அதே போல் தான் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் மேலே லைட் செட்டிங்கும் கொடுத்துருக்கோம். லைட் செட்டிங்கும் பார்த்தீங்கன்னாக்கா மிரருக்கு ஒரு லைட்டு, அது பக்கத்தில் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு லைட்டு. அதே போல் மேலேயும் வந்துட்டு டாப்லேயும் லாஃப்ட் கப்போர்டுக்கு மேலேயும் வந்துட்டு லைட்டிங் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு பேட்டர்ன் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி டிசைன் ரெடி பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை இந்த பெட்ரூம் கபோர்டு முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு ஆப்போசிட் செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த செகண்ட் பெட்ரூமும் வந்துட்டு சின்ன ரூம் தான். ஆனால் இந்த சின்ன ரூமாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா அழகாக பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நல்லா நீட்டாகவே டபுள் கலர் காம்பினேஷனில் இந்த கபோர்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கபோர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹேங்கிங் பண்ணுற மாதிரி தான் ரெண்டு ராடு வச்சு கொடுத்துருக்கோம். இதுலேயும் ஹேங்கிங் பண்ணிக்கலாம். கீழே ரெண்டு ட்ரா கொடுத்துருக்கோம். அதுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். அதே போல் இந்த டபுள் கலர் காம்பினேஷன் மைக்கா இருக்குங்க இல்லையா, இதை வந்துட்டு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது பாருங்கள். ஏன்னா சென்டர் பாயிண்ட் வந்துட்டு நல்லா அழகாக இங்கேருந்து அந்த அவுட்டர் சைடு வரைக்கும் போயிட்டு திரும்புகிற மாதிரி கொடுத்துருக்கோம். அதே போல் நல்லா கார்னரும் வந்து வளைவாக மடித்து வச்சுருக்கோம். ஏன்னா வந்துட்டு போகும்போது வரும்போது இடிக்கக்கூடாது அப்படின்றதுனால எல்லாமே வந்து ஃபுல் ஷெல்ஃபாகவே போட்டு கொடுத்துருக்கோம். துணியெல்லாம் மடித்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து மிரர் போட்டு கொடுத்துருக்கோம், ட்ரெஸ்ஸிங் மிரரு. இதுலேயும் வந்துட்டு ஓப்பன் டைப் தான். உள்ளே நம்ம ஓப்பன் பண்ணால் வந்துட்டு உள்ளே எல்லாமே திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். அதே போல் மிரர்லேயும் வந்துட்டு டிசைன் கொடுத்துருக்கேன். இந்த டிசைனும் வந்துட்டு ஹவுஸ் ஓனர் சாய்ஸ் தான். இந்த எந்த டிசைன் வேணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். அது அவங்க செலக்ட் பண்ணாங்கன்னா நம்ம அதையே போட்டு கொடுத்துருவோம். அதுக்கு மிரருக்கு கீழவும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே வந்து ஒரு லைட் வச்சு கொடுத்துருக்கோம். மேலே அதுக்கு மேலே லாஃப்ட் கபோர்டு ஃப்ரேம் டோர் தான் எல்லாமே. இது வந்து டபுள் கலர் காம்பினேஷனில் நம்மளே ஐடியா பண்ணி பண்ணியிருக்கோம். இதை இந்த கலர் காம்பினேஷன் வேணுமா அப்படின்றது வந்து நம்ம ஹவுஸ் ஓனர்ஸ் கிட்ட காட்டுவோம். அவங்க ஓகேன்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம அந்த கலர் டிசைன் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணி கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னுடைய ஒர்க் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த ஒர்க் எல்லாமே வந்துட்டு நான் மட்டும் செய்யலை, எங்கள் டீமும் சேர்ந்து தான் செஞ்சது. இப்போ நாம் இதை பண்ணியிருக்க ஒர்க் எல்லாமே நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய வீடியோஸ், இந்த எங்களுடைய ஒர்க் எல்லாமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய எல்லா ஒர்க்கும் இப்போ முழுசாக பார்த்துட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன். அதே போல் இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான். இன்னும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு ரெண்டு பெட்ரூம் இருக்குது, டிவி கபோர்டு இருக்குது. அந்த ஒர்க் வந்து பார்ட் டூவில் பார்க்கலாம். Okay, thank you.